10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
உருவாக்கப்பட்ட கலைஞர் 50 ஆண்டு காலம், 75 ஆண்டு கால நம் பழவிழாக்கு திராவிடியன் மூவ்மெண்ட்டுக்கு, திராவிட இயக்கத்துக்கு 100 வருஷம். 1916 வெள்ளுடை வேந்தர் ஆரம்பித்தார். ஆக அந்த 100 ஆண்டை கூட எடுத்தாலும் சரி, 75 ஆண்டு எடுத்தாலும் சரி, 50 ஆண்டு காலம் ஒரு கட்சிக்கு தலைவராக இருந்தவர்கள் உலகத்திலே வேறு யாரும் கிடையாது கலைஞரை தவிர. நான் எவ்வளவோ ஹிஸ்டரி படிச்சிருக்கேன், எவ்வளவோ போய் பார்த்திருக்கோம். ஆனால் உலகத்தில் 50 ஆண்டு காலம் ஒரு கட்சிக்கு தலைவராக இருந்தவர் கலைஞர் மட்டும்தான். அவ்வளவு பெரிய தலைவர் நம்மை வளர்த்து விட்டு போனார். இன்றைக்கு அவர் போய்விட்டார். அதுக்கு பிறகு அந்த இடம் DMK minus Kalaignar what என்ன. ஆனால் என்ன என்ற இடத்தில் நமக்கு கண்ணுக்கு தெரிந்தது தளபதி மு.க. Stalin. ஒருத்தர் மாறுபட்ட கருத்தே சொல்லல. கலைஞருக்காவது அண்ணா இறந்த பிறகு யார் முதலமைச்சர் என்பது எம்எல்ஏக்கள் மத்தியில் நடந்த ஒரு தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலில் நாவலர் பெயரை 2 பேர் சொன்னார்கள். கலைஞர் பெயரை யார் சொல்லுகிறீர்கள் என்று கேட்ட பொழுது எல்லா எம்எல்ஏ எழுந்து சொன்னார்கள். ஆக கலைஞருக்கு கூட ஒரு மாற்று கருத்து இருந்தது. அந்த கருத்து கூட இல்லாமல் ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தளபதி மு.க. Stalin. ஆக புலிக்கு பிறந்தது பூனையாகவில்லை, இன்றைக்கு அமெரிக்க நாட்டில் சுற்றுப்பயணம் செய்கிறது. அந்த அவ்வளவு பெரியவர். அவராவது பரவாயில்லை, கலைஞருடைய மகன். என் நிலை என்ன? நான் பிறந்தது ஒரு சாதாரண ஒரு குடியானவனுடைய மகன். எங்கள் ஊரில் நான் பிறந்த பொழுது ஸ்கூல் கிடையாது, ரோடு கிடையாது, எலக்ட்ரிசிட்டி கிடையாது, பள்ளிக்கூடமே கிடையாது. மேல்மாயில் போய் 5ஆம் கிளாஸ் வரைக்கும் படித்தேன். 6ஆம் கிளாஸ் ஒரு வருஷம் கேள்விக்குளத்தில் படித்தேன். அது அடுத்து 6 வருஷம் காட்பாடியில் ஹைஸ்கூல் படித்தேன். பச்சையப்பன் கல்லூரியில் 3 வருஷம் படித்து பிஏ பட்டம் வாங்கினேன்.
MA பட்டத்தை பிரசிடென்சி காலேஜில் வாங்கினேன், லா காலேஜில் வைக்கிங் சட்டத்தை படித்தேன். ஆனால் என் வீட்டில் யாருக்கும் திமுகவை தெரியாது. எனக்கு அண்ணா தெரிந்தது. நண்பர் சகி என்னோடு படித்தவர். இருவரும் ஒரு சேரத்தான் நடந்தோம். இன்றைக்கு நான் முந்திக் கொண்டிருக்கிறேன். ஆனாலும் எந்த தியாகத்திலும் அவர் சளைத்தவர் அல்ல. ஆனால் நான் சாதாரணமானவன். கலைஞர் மகன் கலைஞர் இடத்தில் உட்கார்ந்து இருக்கிறார். ஆனால் நான் அப்படி அல்ல. திமுக ஆரம்பித்த பிறகு இந்த கட்சிக்கு யார் பொதுச் செயலாளர்? அறிஞர் அண்ணா. 2 முறை அண்ணாவே பொதுச் செயலாளராக இருந்தார். அதற்கு பிறகு நானே இருக்கக்கூடாது என்று நெடுஞ்செழியனை 2 முறை தலைவர் பொதுச் செயலாளராக்கிறார். அந்த பொதுச் செயலாளர் நாற்காலியில் அண்ணா 2 முறை உட்கார்ந்தார். நாவலர் நெடுஞ்செழியன் 2 முறை உட்கார்ந்தார். அண்ணா இறந்ததற்கு பிறகு, நாவலரும் போனதற்கு பிறகு நம்முடைய பேராசிரியர் அவர்கள் அந்த இடத்திலே 2 தடவை உட்கார்ந்தார்கள். ஆக கழகத்தின் பொதுச் செயலாளர் பதவி என்பது அண்ணா உட்கார்ந்த இடம், நாவலர் உட்கார்ந்த இடம், பேராசிரியர் உட்கார்ந்த இடம். அந்த இடத்தில் நான் உட்கார்ந்திருக்கிறேன். அதை போல் உட்கார்ந்து இருக்க வேண்டும். ஆகையினால் சொல்கிறேன், இளைஞர்கள் வர வேண்டும். இளைஞர்கள் இல்லாமல் இந்த கட்சிக்கு அது ஒரு கால் முங்கி போய்விடும். எனவே இளைஞருக்கு வழிவிடுங்கள். ஆனால் வருகிற இளைஞர்கள் கொஞ்சம் தடம் பார்த்து வாருங்கள், கட்சியை நினைத்து வாருங்கள். வந்த உடனே எனக்கு என்ன கிடைக்கும் எதிர்பார்க்காதீர்கள். உன்னை விட உழைத்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், அடிபட்டவர் நிறைய பேர் இருக்கார், உதைப்பட்டவர் நிறைய பேர் இருக்கார். கட்சியிலே வாழ்வு பொண்டாட்டி புள்ள கிட்ட கெட்ட பேர் வாங்குற நிறைய பேர் இருக்கார். அவர்களும் இந்த கட்சியிலே தியாகம் செய்திருக்கிறார்கள். எனவேதான் இளைஞருக்கு நாம் வழிவிட்டாக வேண்டும். இந்த நிலைமையை நாம் நினைத்தால்தான் ஒரு இயக்கத்தை நிலைத்திருக்க முடியும். நீங்கள்